இந்து கூஸ்மலை, காபூல் நகர், ஆப்கானிஸ்தான், கேரா முல்லா உமர்.
அவருடைய மாமனார். ம்,
ஏங்க, இவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவரையும் தேடுறீங்க நீங்க?
அவருக்கு நிறைய முடி இருக்கு, எனக்கு நிறைய கடை இருக்கு.
நிறைய முடி, நிறைய கடையா? என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
நான் சிட்டியில சலூன் ஷாப் வச்சிருக்கேன் சார்.
ஆ,
நேற்று வந்து இவர் ஷேவ் பண்ணிட்டு காசு கொடுக்காம இந்த அட்ரஸ் வந்து வாங்கிக்கோன்னு சொன்னார். அதனால தான் அவர் தேடிட்டு வரேன்.
எது இவர் வந்து உங்க கடையில சரி பண்ணாரா?
Cutting and shaving. Yeah yeah
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான். சார், இவர் எங்க இருக்காருன்னா, இப்படியே நேர போய் சோத்தாங்கை பக்கம் திரும்பி அப்புறம் நொட்டாங்கை பக்கம் திரும்பினீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் ஒண்ணு வரும்.
yes.
அந்த பிள்ளையார் கோயிலை ஒட்டி ஒரு கல்லு சந்துக்குள்ள மூணாவது வீட்டு வாசல்ல உட்கார்ந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு. போய் பார்த்து பேசு.
இவரு அதாவது ஒசாமா பின் லேடன் இங்க உட்காந்து பேப்பர் படிச்சுன்னு இருக்காரு.
ஆமா, ஏயா
டேய், ஆமாண்டா, அமெரிக்காக்காரனே இவனை ஆளக்காரன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான பிளைட்டையும் சேட்டலைட்டையும் விட்டு தேடிட்டு இருக்காங்க. இவரு இங்க பிள்ளையார் கோயிலாண்ட உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்காரு. இதை நான் நம்பணும். என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
உனக்கு தான் தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டே வந்து ஏன் கேட்கற நீங்க?
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தெரியாதான்றதான் என்னுடைய கேள்வி.
எனக்கு தெரியும், ஆனா உன்னை பார்க்கும்போது வேற மாதிரி தெரிஞ்சுச்சு, அதனாலதான் சும்மா காத்துக்கு மாத்தி சொன்னேன்.
லூசு மாதிரி தெரிஞ்சா அப்ப நீ தானே லூசு.
நான் எதுக்கு உங்களை லூசுங்கிறேன்? நான் எதுக்கு லூசு?
தெரிஞ்சுக்கிட்டே போய் சொன்னீங்கன்னா அப்ப நீ தானே லூசு. சொல்லு, நீ தானே லூசு. சொல்றா, நீ தானே லூசு.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
லூசுனா இப்படி இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
ஐயோ,